உங்க கலாச்சாரத்துல கட்டின பொண்டாட்டிய கண்டவங்கிட்டையும் அனுப்பிட்டு கண்டவங்கிட்டையும் வீடியோ கால் பேச விட்டுட்டு ஆதார் கார்டுல அடுத்தவன் புருஷன் பேரை போட்டு விட்டு 6 மாசம் கையெழுத்து போடுறதுக்கு இன்னொருத்தனை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்த ஒருத்தன், ஆதார் கார்டுக்கு ஒருத்தன், ஆபரேஷனுக்கு ஒருத்தன், 10 பவுன் செயின் தர்றேன் அப்படின்னு சொன்னா துபாய்க்காரனுக்கு அவுத்து எல்லாத்தையும் அம்மனமா காமிச்சது ஒருத்தன் அப்படின்னு சொல்லி இத்தனை புருஷன் வச்சுக்கலாம். ஆனா ரெக்கார்டா ஒரு புருஷன், அதுவும் என்ன ஆதாரம்னு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய புருஷத்துல உங்க கலாச்சாரத்துல எப்படி கட்டின பொண்டாட்டி வந்து எவன்ட்ட வேணாலும் போகலாம், எத்தனை பேருக்கு வேணாலும் அவுத்து காமிக்கலாம், எவன் கூட வேணாலும் வருஷ கணக்கா மாச கணக்கா குடும்பம் நடத்தலாம், 10 பவுன் தர்றனோட அவுத்து காமிச்சிடலாம், கட்டின பொண்டாட்டிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு. ஆனா ஒரு காலத்துல சூழ்நிலைக்காக பெத்த பிள்ளைய யார் சப்போர்ட்டுமே இல்லாம ஒரு பெத்த பிள்ளைக்காக ஏதோ ஒரு வறுமையில ஏதோ ஒரு காலம் ஒரு தடுமாறுனது ஒரு காலம். இப்ப வந்து ஒருத்தனுக்கு வந்து உண்மையா இருக்கணும், நம்மளும் கை நிறைய சம்பாதிக்கணும். அன்னைக்கு வருமானத்துக்கு வழி தெரியல, ஒரு வாழ்க்கைக்கு உரிய ஒரு அஸ்திவாரம் தெரியல. இன்னைக்கு எல்லாமே எனக்கு தெரியுது, யாருமே இல்லாம நான் தனியா இருந்து சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு எல்லா திறமையும் இருக்கு. அப்ப திருந்தி நான் இத்தனை வருஷமா வாழும்போது ஏதோ ஒரு காலத்துல செஞ்ச தப்ப மட்டும் வச்சுக்கிட்டு நீ போனவ உனக்கு இத்தனை பாட்டில விட்டாங்க, உனக்கு இத்தனை பீர் பாட்டில விட்டாங்க அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது உங்களோட கலாச்சாரமாடா? அப்ப பொண்டாட்டி எவங்கிட்ட எத்தனை பேர்கிட்ட போனாலும் ஏத்துக்குவீங்க. ஆனா ஒரு கட்டத்துல தடுமாறின பொண்ணு திருந்தி வாழ்ந்தா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. இதுதான் உங்க கலாச்சாரமா? சிக்காபாய் கேட்டாரே, 2 காரு 2 பைக்கு, பெத்த மயன், கட்டின புருஷன் எல்லாரும் இருக்கிறாங்க, பாவம் சுமி பசுல போகுது, எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சிக்காபாய் கேட்டாரே. சிக்காபாய் உனக்குதான் அந்த வார்த்தை. எல்லாரும் அப்பையும் குடும்பத்தோட வீட்டுல தானே இருந்தீங்க. சரி நீ கூட வந்துட்ட, உன் பையன் அப்பையும் கார் வச்சிருந்தேன், வண்டி கூட வச்சிருந்தானா என்னெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாரும் வீட்டுல இருக்கும் போதுதானே இன்னொருத்தவங்க கூட போய் 3 வருஷம் வாழ்ந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி கையெழுத்து புருஷங்கிற ஸ்டேஜ்ல ஒருத்தன் போட்டு விட்டுருக்கானே. 2 மையம் இருக்கான், கட்டின புருஷன் இருக்கான், பெத்த அப்பா இருக்காரு, கூட பிறந்த தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி புருஷங்க இருக்காங்க, தாய் மாமே இருக்கான். எவ்வளவு பெரிய குடும்பத்துல கூடவா ஒருத்தன் கூட புருஷன் புள்ளங்கிற ஸ்டேஜுக்கு கையெழுத்து போடாம வராந்தாங்க. அன்னைக்கெல்லாம் இங்க இருந்து மெட்ராஸ்க்கு போனாங்க, அங்க இருந்து வீட்டுக்கு வந்தாங்க, திருப்பி இங்க இருந்து மெட்ராஸ் போவாங்க, திருப்பி அங்க இருந்து வந்தாங்க. சரி பக்கத்துல இருக்கிற திருநகர்ல இருக்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு வழி உங்களுக்கு தெரியாதுன்னா இப்ப எப்படி பஜாருக்கு போய் ஷாப்பிங் பண்றதுக்கு தெரிஞ்சிருக்கு? ஷாப்பிங். நான் எவன் கூட போனேன், என்ன பண்ணேன், எதை பண்ண, ஆதாரத்தை போடுறி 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 போடுறி. நீ என் ஆதாரத்தை வந்து உனக்கு என்ன போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமா சொல்லு? உனக்கு ஆதாரத்தை நான் போடணும்னு நினைச்சா முதல்ல உன் ஆதார் கார்டை தான் போடணும். அதுக்கப்புறம் நீ அவுத்து காமிச்ச அம்மா போட்டா அதான் போடணும். ஆதாரம் எல்லாம் பேசாத. உனக்கு அனுப்புனாரே சிக்காபாய் போட்டா, அதெல்லாம் எனக்கு வந்தா போட்டாதான், சிக்காபாய்க்கு இல்ல எனக்கு தான் வந்துச்சு. நான் தான் உனக்கு அனுப்ப சொல்லி பூராத்தையும் அனுப்புனேன். இவ்வளவு வச்சிருக்கும் போது நீ ஏன் இந்த போடு போற? நான் அடுத்து சரக்கு அடிச்சு புட்டு போறா, நீ வாழ்ந்தானா வாழாட்டினா என்ன அப்படின்னு புட்டு பூராத்தையும் பூராத்தையும் போட்டு விட்டா என்ன பண்ணுவேன்? ஆதார் கார்டு போட்டா என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? ஆமா சார், இந்த இவதான் போட சொன்னா சொல்லி எடுக்க மாட்டாங்க கம்ப்ளைண்ட். இந்த இவதான் சார், இப்படிதான் ஒவ்வொரு புருஷனுக்கும் ஒவ்வொரு பேரை மாத்தி மாத்தி கவர்மெண்டே போர்ஜரி பண்றா சார், சென்ட்ரல் கவர்மெண்டே போர்ஜரி பண்ணிருக்கா சார். அப்புறம் தூக்கி ஒன்னே உள்ள வச்சிருவாங்க.
புரியுதா? உன் ஒரிஜினல் புருஷன் யார் வர சொல்லு முதல்ல அப்படிம்பாங்க. நீ கொண்டு போய் அதுக்கப்புறம் புள்ள பத்த சர்டிபிகேட், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண சர்டிபிகேட், சரி அதெல்லாம் ஓகே. அப்ப இது யாரு? அப்புறம் இவர் யாரு? இவருக்கு முன்னால அவர் யாரு? அவளுக்கு பின்னால நீ யாரு? நான் தான் ஒரிஜினல் புருஷன் அப்படின்னு அப்புறம் சிக்காபாய் எதையாவது தூக்கிக்கிட்டு வந்து நிக்கணும். புரியுதா? இவ்வளவு முள்ள மாதிரி முடிச்சவங்க தண்ணியும் இவ்வளவு கேவலப்பட்டும் அந்த சிக்காங்கிற ஒரு ஆள் மட்டும் உன்னைய காப்பாத்தாம இருந்திருந்தா உன் மான மரியாதை எங்கெல்லாம் போய் காத்தடிச்சு வீசி இருக்கும் சொல்லு. என்னடி ஒருத்தனுக்கே வாழ்ந்து ஒருத்தனுக்கே படுத்த உத்தமி உன்னேதான். எத்தனை புருஷன் தான் நீ நின்ன வச்சிருப்பியோ? நீ அடுத்து யாருக்கிட்டே விட்ட போடுறேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு கேள்விப்பட்டேன். பாப்போம் கூடிய சீக்கிரம் அதுவும் எப்ப வருது எப்படி வருதுங்கிறத பாக்கலாம். சரியா?